கைதுக்கு எதிராக களமிறங்கிய சீமான் இந்திய அளவில் ட்ரெண்டிங் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இரவு வந்து சீமான் தம்பி காளி என்பவரை வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத போன காணொலியிலேயே நம்ம பதிவு செய்திருந்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேலி சித்திரம் போட்டிருந்தார். இதற்காக பதிவு அவரை வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ட்டு அங்கேருந்து தூக்கிட்டு சென்னை வரைக்குமே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு வச்சுருந்து ஒரு வழியாக நாம் தமிழர் கட்சியினர் இறங்கி தேடி அவரை வந்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக ஒரு பக்கம் அவங்க வீட்டுக்கும் சென்றுட்டாங்க. இன்னொரு பக்கம் இவரை தேடி வந்த நிலையில் அவரை கண்டுபிடிச்சிட்ட பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர்கள் எல்லாரும் நேரடியாக போய் காளி அவர்களை சந்திச்சிருக்காரு. ஒரு வழக்கு பதிவு செய்து தருமபுரியிலேருந்து ஒருத்தரை தூக்கிட்டு வந்து சென்னையில் போட்டு வச்சுருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்னு எதுவுமே புரியாமல் ஒருத்தர் இருப்பார். ஒரு பதட்டத்தில் பயத்தில் ஏதாவது இருப்பார்னு போய் கேள்வி கேட்டால் அவர் ரொம்ப சாதாரணமாக எதுவாக இருந்தாலும் தயார் எதிர்கொள்ள தயாராக இருக்கேன்ற ஒரு மனநிலையில் இருக்காருன்ன உடனே ஒரு மாதிரி மிரட்டல் ஆகிப்போச்சு. இதை ஒரு விஷயத்தை செய்கிறதுக்காகத்தான் அவங்க இவ்வளோ முக்கினாங்களா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. எந்த வகையிலும் வந்து இந்த தமிழ் தேசிய உறவுகளை மிரட்டி பார்த்திட முடியாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் சில விஷயங்களை பதிவு செய்திருக்காங்க. சீமான் அண்ணன் அறிவுறுத்தலின் பெயரில் தம்பி காளியின் தாயிடம் பேசினேன், எப்படியும் தம்பியை மீட்டு பத்திரமாக தருவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வாக்குறுதி தந்திருக்காரு அந்த வயதான தாயிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக தம்பியுடைய விடுதலைக்கான வேலைகள் எல்லாத்தையும் வழக்கறிஞர் பாசறைகள் மேற்கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை எதிர்கொள்ள முடியாமல் இந்த மாதிரி ஒரு போக்கை வந்து அவங்க கிளப்பி விட்டுட்டு ஒரு பயத்தால் எதையாவது சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மிக மட்டமான மனநிலையை கொண்டு இந்த திமுக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. காரணம் என்னென்னா, ஒரு கேலி சித்திரத்துக்கு தான் இப்படி செய்திருக்காங்க அப்படின்னா எவ்வளவு ஹராஸ்மெண்ட் வந்து இந்த திமுக உறவினர்கள் செஞ்சுருக்காங்கிறத நம்ம எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து இந்த காணொலியே பத்தாது. அந்த அளவுக்கான இதுவை தொடர்ச்சியாக நம்ம பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தினமும் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அவன் யாரையோ ஒருத்தவங்கள தவறாக சித்தரித்து பேசுவது போடுவது அப்படிங்கிற அந்த ட்வீட்ஸ்லேயே தான் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எதர்ச்சியான உண்மை. நம்ம பார்த்தாலே ரொம்ப இலகுவாக அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருந்தும் கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி அவர்களை பயமுறுத்தி விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் திமுகவின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். ரிலீஸ் காலி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை போட்டு தற்போது இணையத்தில் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க தமிழ் தேசியவாதிகள். நாம் தமிழர் கட்சிகள்னு சொல்லிட முடியாது, அதனால தான் தமிழ் தேசியவாதிகள்னு மொத்தமாக சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா கட்சியில் இல்லாத பலரும் வந்து இதை ஆதரிக்க தொடங்கி இருக்கிறது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. எல்லாருமே வந்து இவர் கைதுக்கான காரணம் வந்து இது கேலி சித்திரம் போட்டதுன்னு தான் பதிவு செய்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இதை தான் எல்லாரும் வந்து நம்பணுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரேம் பண்ணாலும் உண்மையில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஆர்எஸ் பாரதியோட மகன் சாய் லட்சுமிகாந்த் பண்ண அந்த வெளிப்படையான கொலை மிரட்டலை ஒருத்தர் கட் பண்ணி பதிவு செய்து இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணார். இது அவருடைய பெயரை வந்து தெரிய வைத்தது. ஆனால் அதை கூட இப்போ திமிருத்தனமாக என்னை உலக அளவில் ட்ரெண்ட் பண்ண தம்பிக்கு நன்றி, அவர் கைதானது வருத்தங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணுற மாதிரியான ட்வீட் போடுறாங்க. இது எல்லாம் அதிகார மமதை மட்டுமே, ஒரு நாள் அனைத்தும் இடிந்து விழும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.